மே தின வரலாற்றில் உலகிலேயே மிகவும் சக்தி வாய்ந்த மே தினம் நேற்று இலங்கையில் கோல்ஃபேஸ் மைதானத்தில் நடைபெற்றது. அது தேசிய மக்கள் சக்தியின் தங்கள் அரசாங்கத்தின் கீழ் நடைபெற்ற முதல் மே தின கொண்டாட்டம். இந்த மே தினத்தின் முக்கியத்துவம் யாதெனில், நாட்டை நிர்மாணிப்பதற்கான எதிர்கால பணிகள் குறித்து உழைக்கும் மக்களுக்கு ஒரு செய்தியை வழங்க இது பயன்படுத்தப்பட்டது என்பதாகும். குறிப்பாக ஜனாதிபதி அவர்களின் உரையில் நாட்டை நிர்மாணிப்பதற்கான அடிப்படையான விடயங்கள் குறித்து தெளிவான விளக்கம் அளிக்கப்பட்டது. ஒரு வலுவான அரசாக இலங்கை பரிணமிக்க வேண்டுமாயின் சிறந்த பலமான ஓர் அடிப்படை அத்தியாவசியமாகும். இந்த அடிப்படை நல்ல ஊழலற்ற அரசியல் கலாச்சாரம், இனங்களுக்கிடையேயான சகவாழ்வு, திறமையான அரசு சேவை, சட்டத்தின் ஆட்சி, வலுவான மற்றும் சுயாதீனமான சர்வதேச உறவுகள் ஆகிய 5 தூண்களாகும் என்று ஜனாதிபதி குறிப்பிட்டார். மேதின பேரணி இந்த 5 தூண்களை பிரதிநிதித்துவப்படுத்துவதாக அமைந்தது, அல்லது அந்த 5 தூண்களை கட்டியெழுப்புவதற்கான அடித்தளம் போடப்பட்டுள்ளதை காட்டியது. இந்த பதிவில் 2 விடயங்கள் குறித்து விரிவாக பார்ப்போம். இங்கு ஜனாதிபதி அவர்கள் நாட்டில் சிங்களம் பேசாத மக்களின் அரசியல் விழிப்புணர்வு குறித்து தெரிவித்த கருத்து மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. வடக்கு மற்றும் கிழக்கில் உள்ள சாதாரண பிரஜைகள் தன்னை விட அதிக விழிப்புடன் இருப்பதாக தனக்கு தோன்றுவதாக ஜனாதிபதி குறிப்பிட்டார். தேசிய மக்கள் சக்தி தமிழில் மிக குறைவாகவே தொடர்பாடல்களை மேற்கொள்கிறது. அத்தோடு வடக்கு கிழக்கில் அரசியல் செயற்பாடுகளையும் அதிகம் மேற்கொண்டதில்லை. இருந்தும் பாரம்பரிய அரசியல் இயக்கங்கள் மற்றும் தலைவர்களை நிராகரித்து நம் மீது அதிக நம்பிக்கை வைத்து அவர்கள் வெளிப்படுத்துவது உண்மையான தேசிய நல்லிணக்கத்தை, இது அவர்களின் இயல்பான அரசியல் எழுச்சி என ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். தனது அரசாங்கம் அந்த மக்கள் மீண்டும் பின்தள்ளப்படுவதை ஒருபோதும் அனுமதிக்காது என்றும் அவர்களின் உரிமைகளை முழுமையாக பாதுகாக்க தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளும் என்றும் உறுதியளித்தார். திசைக்காட்டியின் மேதின கூட்டத்தில் உரையாற்றிய தேசிய ஒருமைப்பாட்டு பிரதி அமைச்சர் முனீர் முலஃபர், இந்த நாட்டின் மக்கள் அரசாங்கத்தின் மீதும் தலைவர்கள் மீதும் நம்பிக்கை கொண்டுள்ளனர் என்றும் இந்த அரசாங்கத்தால் நம் நாட்டை ஒன்றிணைக்க முடியும் என்ற செய்தி கண்டியிலிருந்து நமக்கு கிடைத்தது என்றும் குறிப்பிட்டார். சகோதரத்துவத்தை வலுப்படுத்த வேண்டுமெனில் இந்த அரசாங்கத்தை வலுப்படுத்தி முன்னோக்கி கொண்டு செல்ல வேண்டும் என்றும் அவர் மேலும் கூறினார். கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் மலையக சமூகம் குறித்து பேசினார். இலங்கையின் தொழிலாளர் துறையில் மிக முக்கியமான குழுக்களில் ஒன்றான அவர்கள் தொழிலாளர்களிடையே ஒரு விசேட அழுத்தத்துக்குள்ளானவர்கள் என்பது நமக்கு தெரியும். தவிர tamil பேசும் குழுவினர் என்பதும் நமக்கு தெரியும். அந்த சமூகம் திசை காட்டி அரசாங்கத்தின் மீது வைத்த நம்பிக்கையை அதிகபட்சமாக பாதுகாப்பதாக அவர் கூறினார். மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா அவர்கள் கடந்த கால இனவாதத்தை நினைவு கூர்ந்து திகன, அலுத்கம போன்ற பகுதிகளில் முஸ்லிம்களுக்கு எதிராக sinhala இனவாதிகள் அப்போது திட்டமிட்டு செயல்பட்ட போது அவற்றுக்கு ஆதரவளித்தவர்களும் தூண்டிவிட்டவர்களும் ஒருபோதும் தேசிய நல்லிணக்கத்திற்காக செயல்பட மாட்டார்கள் என்று வலியுறுத்தினார். இந்த மே தினம் தேசிய நல்லிணக்கத்திற்கான திசை காட்டியின் அர்ப்பணிப்பை மிக உயர்ந்த அளவில் காட்டியது. அடுத்து இந்த மாநாட்டுக்கு இந்தியா, சீனா, வியட்நாம் போன்ற பல நாடுகளிலிருந்து பிரதிநிதிகள் வருகை தந்திருந்தனர். ஆல் இந்தியா ஃபார்வர்ட் பிளாக்கின் சகோதரர் இலங்கை அரசாங்கம் இந்திய அரசாங்கத்துடன் வலுவான உறவை கட்டியெழுப்பியுள்ளது என்றும் தமது தொடர்பு மூலம் இந்தியாவின் இடதுசாரி இயக்கம் மற்றும் இலங்கையில் அதிகாரத்தில் உள்ள இடதுசாரி இயக்கம் இடையே வலுவான பிணைப்பை இது காட்டுகிறது என்றும் தெரிவித்தார். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சகோதரி AR சிந்து அவர்களின் உரையும் மிகவும் முக்கியமானது. இலங்கையில் பொருளாதார நெருக்கடி இருந்தபோது இடதுசாரி தலைமையிலான கேரள மாநில அரசாங்கத்தை சிலர் கேரளா இலங்கை சென்ற பாதையிலேயே செல்கிறது என்று கூறினர் என்றார் அவர். இன்று நாம் மக்களுக்கு சொல்கிறோம், ஆம், கேரளா இலங்கை சென்ற பாதையிலேயே செல்கிறது. கேரளா மட்டுமல்ல, முழு இந்தியாவும் இலங்கை சென்ற பாதையிலேயே செல்கிறது என்று மேலும் தெரிவித்தார் சகோதரி சிந்து. இது திசை காட்டியின் வெற்றி சர்வதேச அளவில் எவ்வளவு பெரிய உத்வேகத்தை ஏற்படுத்தியுள்ளது என்பதை எடுத்து காட்டுகிறது. சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் தெற்கு மற்றும் தென்கிழக்கு ஆசிய விவகார பிரிவின் பணிப்பாளர் நாயகம் ஃபெங் ஷூபின் அவர்கள் இங்கு உரையாற்றுகையில், ஜனாதிபதி அவர்களின் சீன விஜயத்தின் போது இரு நாடுகளின் நட்பு மற்றும் நன்மைக்காக ஒரு பொதுவான பார்வை உருவாக்கப்பட்டது என்றார். அந்த திட்டத்தின்படி புதிதாக எழும் இலங்கைக்கு ஆதரவளிக்க சீன அரசாங்கம் எப்போதும் நெருக்கமாக இருக்கும் என்று அவர் கூறினார். இந்த விஜயத்தின் நோக்கம் அந்த நட்புக்காக சீன அரசாங்கம் எப்போதும் துணை நிற்கும் என்ற ஜனாதிபதி அவர்களின் செய்தியை இலங்கைக்கு வழங்குவதுதான் என்றும் அவர் மேலும் கூறினார். பிரதமர் ஹரிணி அமரசூரிய 3 வருடங்களுக்கு முன்பு இதே இடத்தில் அடக்குமுறைக்குட்படுத்த முயற்சிக்கப்பட்ட இந்த நாட்டின் பொதுமக்களின் போராட்டம் இன்று வெற்றி பெற்றுள்ளது என்றார். மேலும் மே தினம் இந்த போராட்டத்தின் வெற்றியை கொண்டாடும் நாளாக மாறியுள்ளது என்றும் அவர் கூறினார். இறுதியாக மே தினத்தில் ஜனாதிபதி அவர்கள் கூறிய கூற்றை இந்த நாட்டின் ஒவ்வொரு குடிமகனும் மனதில் வைத்திருக்க வேண்டும் என்று நாங்கள் கூறுகிறோம். பொதுமக்கள், கலைஞர்கள், இலக்கியவாதிகள், மீனவர்கள், விவசாயிகள், வர்த்தகர்கள், தொழிலதிபர்கள், அரசியல்வாதிகள் ஆகிய நாம் அனைவரும் ஒரு குழுவாக முயற்சிப்போம், போராடுவோம். எதற்காக? நம் தலைமுறையை விட சிறந்த நாட்டை நம் எதிர்கால தலைமுறைக்கு உருவாக்கி கொடுக்க, நம் மடியில் தவழும் குழந்தைக்கு நல்ல நாட்டை உருவாக்கி கொடுக்க, நம் சுண்டு விரலில் தொங்கி பாலர் பாடசாலை செல்லும் குழந்தைக்கு நல்ல நாட்டை உருவாக்கி கொடுக்க, தாய்மார்களின் வயிற்றில் துடிக்கும் குழந்தைக்கு நல்ல நாட்டை உருவாக்கி கொடுக்க, அதற்காகத்தான் இந்த அதிகாரத்தை நாம் பெற்றுள்ளோம். அதற்காகத்தான் மக்கள் நமக்கு இந்த அதிகாரத்தை வழங்கியுள்ளனர். எனவே நான் மிகுந்த பொறுப்புடன் கூறுகிறேன், வெளியில் இருப்பவர்கள் அல்ல, சவால் இருப்பது நம்மிடம், நம் உள்ளே. நம் சவால் நாமேதான். அந்த சவாலையும் வெற்றி பெறுவோம் என்ற உறுதியுடன் இந்த மே தினத்திலிருந்து செயல்படுவோம் என்றார் ஜனாதிபதி.